வள்ளுவருக்கு சாயம் பூசுவதா என்று கேள்வி எழுப்பியவாறு அவரின் மேலே திராவிட மாடல் சாயத்தை திமுக பூசி வருவதும், திருவள்ளுவரும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் பெண்களை இழிவுபடுத்தி மானபங்கப்படுத்தும் வைரமுத்துவும் ஒரே தளத்தில் சேர்ந்து நடப்பது போலவும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி திமுக செய்து வரும் ஆபாச பிரச்சாரத்தை மக்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்பது நிதர்சன உண்மை. தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படாமல் திருக்குறள் ஒரு ஹிந்து இலக்கியமா இல்லையா என்பதை தமிழக பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் மிகவும் நேர்த்தியாக அணுகியுள்ளார். அவரது கட்டுரையை தைரியமாக வெளியிட்ட தினமலருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் அதை அவசிய செய்திகள் நேயர்களுடன் பகிர எங்களை அனுமதித்ததற்கு சேனல் சார்பில் நன்றிகளை தெரிவித்து அந்த கட்டுரையை டிஜிட்டல் வடிவில் உங்களிடம் சேர்ப்பதில் அவசிய செய்திகள் குழுவிற்கு மட்டற்ற மகிழ்ச்சி. திருக்குறள் உலகம் முழுதும் சென்று தமிழனின் பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கிற நூல். இரண்டாயிரம் ஆண்டுகளாகியும் கூட காலத்தால் வெல்ல முடியாத ஒரு அரிய இலக்கியம். திருக்குறளின் வெற்றியை பார்த்த பலரும் அதற்கு சொந்தம் கொண்டாடுகின்றனர். குறிப்பாக திருக்குறள் ஒரு கிறிஸ்தவ இலக்கியம் என்று நிரூபிக்க பல்வேறு முயற்சிகள் நடந்து வருகின்றன. ஆனால் திருக்குறளை முழுமையாக படித்தவர்கள், புரிந்து கொண்டவர்கள் அது ஒரு ஹிந்து இலக்கியம்தான் என்பதில் ஐயம் கொள்ள மாட்டார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் முன்னதாக பிறந்தவர் திருவள்ளுவர் என்று மறைமலை அடிகள் கூறினார். அவரது இந்த ஆராய்ச்சி கருத்தை தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி ஏற்றுக்கொண்டார். அப்போதுதான் திருவள்ளுவர் ஆண்டு என்ற ஒரு கருத்தை உருவாக்கினர். ஆனால் சில அறிஞர்கள் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த செயின்ட் தாமஸை திருவள்ளுவர் சந்தித்ததாக ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விடுகின்றனர். இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் பின்னால் பிறந்தவர் என்பது உண்மையானால் செயின்ட் தாமஸை பார்த்துதான் திருக்குறளை திருவள்ளுவர் எழுதினார் என்பது எத்தனை பெரிய கட்டுக்கதை. இதை ஆமாம் என்று முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்றால் இன்றைய திமுகவுக்கு எந்த புரிதலும் இல்லை என்றே பொருள். உங்களின் முன்னோடி ஈவேரா திருக்குறள் பற்றி என்னவெல்லாம் கூறியிருக்கிறார். எந்த தமிழ் இலக்கியங்கள் மீதும் அவருக்கு மரியாதை இருந்ததில்லை. ஆனாலும் அவரை தந்தை என்று கொண்டாடுகிறீர்களே, யாருக்கும் வெட்கமில்லை என துக்ளக் ஜோ சொன்னாரே, அது திமுகவுக்கு தான் பொருந்தும். திருக்குறளில் கை வைப்பதேன்? நம் நாட்டின் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், திருக்குறளை போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்களை எப்படிப்பட்ட வார்த்தைகளால் இவர்கள் அர்ச்சனை செய்தனர். அதன் விளைவையே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அழிவு பாதை தமிழகத்தில் தொடர்ந்து நடக்கிறது, வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இவர்கள் ஏன் திருக்குறள் மேல் கை வைக்கின்றனர்? திருக்குறளில் ஹிந்துத்துவ சிந்தனை தான் தலை சிறந்து நிற்கிறது. பொதுவாக எல்லோருக்கும் ஏற்றவனாக இருந்துட்டு போகணும் என வள்ளுவர் நினைத்ததே இவர்களெல்லாம் சொந்தம் கொண்டாடுவதற்கு காரணம் என்று கருதுகிறேன். திருக்குறளில் தாமரை கண்ணன் என வருகிறது. அவர் யார்? நாம் சொல்லும் சீதேவி பூதேவி பற்றி திருக்குறளில் சொல்கிறார். அதுவும் கிறிஸ்தவத்தில் உள்ளதா? இந்திரன் பற்றியும் வாமனன் அவதாரம் பற்றியும் திருவள்ளுவர் சொல்கிறார். ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமைக்கும் ஏமாப்புடைத்து என்று சொல்கிறார்.
ஏழு பிறப்புகள் இருக்கிறது என்பது கிறிஸ்தவ கருத்தா? அறம், பொருள், இன்பம் பற்றி திருக்குறள் சொல்கிறது. india தவிர உலகின் எந்த நாட்டின் பண்பாடும் நாகரிகமும் அதை உள்ளடக்கமாக கொண்டதில்லை. அதை ஏற்ற ஒரே பண்பாடு இந்து பண்பாடு. அறத்துப்பாலின் இறுதி அதிகாரத்தில் ஊழ்வினை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. ஊழ்வினையை ஏற்கும் எந்த வெளிநாட்டு சித்தாந்தமும் உலகில் இல்லை. திருக்குறள் மட்டுமே ஊழ்வினையை ஏற்கிறது. ஏழு பிறவிகள் பற்றி சொல்வது ஹிந்துத்துவ சிந்தனை. இது கிறிஸ்தவம், முஸ்லிம் உட்பட எந்த நாகரிகத்திலும் கிடையாது. இது எப்படி உலக பொதுமறையாகும் என தெரியவில்லை. ஒருவேளை திருக்குறளுக்கு உலக பொதுமறை அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என ஆசைப்பட்டால் இந்துத்துவ சிந்தனையை தான் உலக பொதுமறை என்று நாம் ஏற்க வேண்டும். யார் ஹிந்து இந்திய இலக்கியங்கள் திரும்ப திரும்ப சொல்வது நான்கே நான்கு தான். அறம், பொருள், இன்பம், வீடு. வடமொழியில் சொல்வதென்றால் தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ என்பவை. அங்கு காளிதாசனும் சாணக்கியனும் வேதங்களும் உபநிடதங்களும் சொன்னதைத்தான் வள்ளுவர் அறம், பொருள், இன்பம், வீடு என்றார். இளங்கோவடிகளும் அறம், பொருள், இன்பம், வீடு என்பதற்குள் தான் சிலப்பதிகாரத்தை எழுதியுள்ளார். அறம், பொருள், இன்பம் என்றுதானே உள்ளது, வீடு இல்லையே என்று கேட்கலாம். வீடு என்பது இந்த மூன்று பால்களிலும் விரவி கிடப்பதுதான் என்று திருவிக சொல்கிறார். இதை அங்கங்கே திருத்தி வியாக்கியானம் கொடுத்து இதை கிறிஸ்தவ நூல் என்று நிரூபிக்க முயற்சி நடக்கிறது. ஆனால் திருவள்ளுவர் ஹிந்து இல்லை என்றால் வேறு யார் ஹிந்து என்று கேட்கும் நிலைதான் உள்ளது. இப்படித்தான் ராமகிருஷ்ண மடமே ஹிந்து இல்லை என்று ஒரு வாதத்தை வைத்தனர். விவேகானந்தர் ஹிந்து இல்லை எனில் யார்தான் ஹிந்து? அப்படி இந்த நாட்டில் இந்து மதத்திற்கு எதிரான அநியாயம், அதாவது டி ஹிந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை மிக முக்கியமானது. ஹிந்துவை ஹிந்துவாக இருக்க செய்யாத ஒரு சித்தாந்தம் இருநூறு ஆண்டுகளாக தமிழகத்தில் அதிகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்துக்களுக்கு அபாயம். அதை வளர்த்தெடுக்கும் சிந்தனையாளர்கள் தான் திக, திமுக, இடதுசாரிகள், பொதுவுடைமை பேசுவோர். அவர்கள் அதை முன்னெடுத்து செல்லும் சக்திகளாக உள்ளனர். இந்த அபாயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு இருக்கிற ஒரு அபாயத்தையே புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது ஹிந்து சமுதாயம். டைனோசர் என்று ஒரு பெரிய மிருகம் இருந்தது, அது அழிந்து விட்டது. ஏன் அது அழிந்தது? மிக பிரம்மாண்டமான மிருகம், அதன் முன்னால் யாரும் நிற்க முடியாது. ஆனால் அதன் வாலை இன்னொரு மிருகம் கடித்து உண்டால் அதை உணர்வதற்கே டைனோசருக்கு மூன்று மணி நேரம் ஆகுமாம். தெரிய வரும்போது வால் காணாமலே போயிருக்கும். அதுபோல பிரம்மாண்டமான ஹிந்து சமுதாயம் தனக்கு ஒரு அபாயம் இருப்பதை புரிந்து கொள்ளவே முன்னூறு ஆண்டுகள் ஆகும் என்றால் உங்களை நாங்கள் தூங்க விட மாட்டோம். அதை இது உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்வதற்கு தான் ஹிந்து இயக்கங்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் போன்றோர் இருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் தியாகராஜ செட்டியாரை பார்க்க திருச்சி உறையூருக்கு சென்றார். அவரிடம் திருவள்ளுவர் திருக்குறளை தவறாக எழுதிவிட்டார், பல இடங்களில் எதுகை மோனை இடிக்கிறது, அதனால் அதை நான் மாற்றி எழுதியுள்ளேன் என்றார். தியாகராஜ செட்டியார் ஆச்சரியப்பட்டு துள்ளி குதித்து எழுந்தார். என்னையா சொல்கிறீங்க என்று கேட்டார். இங்கே பாருங்கள், தக்கார் தகவலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்று கூறி தக்கார் எனப்படுவதற்கும் எச்சத்தால் என்பதற்கும் எதுகை சரியாக வரவில்லை, அதனால் அதை மாற்றி எழுதியுள்ளேன். தக்கார் தகவலார் என்பது அவரவர் மக்களால் காணப்படும் என எழுதியுள்ளேன் என்று கூறினார். துடிதுடித்து போன தியாகராஜ செட்டியார், இந்த இடத்தை உடனே காலி பண்ணு, இல்லை என்றால் என்ன நடக்கும்னே எனக்கு தெரியாது, என் மீது கொலை வழக்கு போட வைத்து விடாதே என்று விரட்டிவிட்டார். திருக்குறளில் திரிபுவாதம் அதே போல மதுரை பாண்டித்துரை தேவரிடமும் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் சென்றார். ஆயிரக்கணக்கில் திருக்குறளை அச்சிட்டு கொண்டு போய் கொடுத்தார். பாதிரியார் கூறுகையில், முதல் குறளையே வள்ளுவர் தவறாக எழுதியதாக கூறினார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்பதல்ல, ஆதிபகவன் என வரக்கூடாது, ஆதி சிகரம் என ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடித்துள்ளேன். எனவே ஆதி சிகரம் முதற்றே உலகு என்று திருத்தி இருப்பதாக கூறினார். பாண்டித்துரை தேவர் கோபப்படாமல், நீங்கள் எத்தனை புத்தகத்தில் இப்படி திருத்தி எழுதியுள்ளீர்கள் என்று அமைதியாக கேட்டார். அவர் ஆயிரம் புத்தகம் அச்சிட்டதாக பதிலளித்தார். அவரது ஒரிஜினல் புத்தகம் உட்பட அனைத்தையும் விலைக்கு தாருங்கள் என்று கேட்டார். அத்தனை பிரதிகளையும் வாங்கி அந்த பாதிரியார் கண் முன்னால் தீ வைத்து எரித்தார் பாண்டித்துரை தேவர். இதுதான் பாண்டித்துரை தேவரின் சிறப்பு. திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பல கருத்துக்களை இந்து இலக்கியம்தான். இவ்வாறு பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் தனது தினமலர் கட்டுரையில் தெரிவித்துள்ளார். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.